யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
பல மணி நேரம் பிரார்த்தனை செய்வதை விட உதவும் கரங்கள் உயர்ந்தது. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்க தப்பு சொல்லலை, அதை விட ரியலிட்டிக்கு அந்த சூழ்நிலைக்கு என்ன அங்கே பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு உங்கள் அளவில் என்ன, நீங்கள் உங்களை சிதைச்சிக்க தேவையில்லை, உங்கள் அளவில் என்ன ஃபிசிக்கலாக செய்ய முடியுமோ செய்கிறது தான் உண்மையான அங்கே இடத்துல தேவையான ஒரு விஷயமோ தவிர மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால ஆக போகிறது ஒன்றுமே கிடையாது. மலையளவு பேச்சை விட கடுகளவு செயல் சிறந்தது. அந்த வார்த்தையை கேட்டுங்க. மலையளவுக்கு பேசுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை, முழுண்டு செஞ்சால் கூட அதுதான் ஒர்த். அதனால் இதெல்லாம் நான் சொல்ல இருக்கிற பழைய நம்ம பெரியவங்க சொன்ன வசனம். அதனால் செயலுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து செதுக்கிக்க வேண்டிய ஆள் யார்? நாம் ஒரு கருங்கல்லாக இருக்கிறோமா? நம்மளை அழகான சிலையாக டிசைன் பண்ணிக்க வேண்டியது உளியும் நம்ம தான், சுற்றியும் நம்ம தான். நம்முடைய தப்பான செயலை ஒரு அடி தூக்கு, இது தப்பு, அடி தூக்கு, இது தப்பு, இதை அடி தூக்கு அப்படின்னு பண்ணால் தேவையில்லாத தப்பான செயல்லாம் கழித்து கழிச்சிட்டு செய்ய வேண்டிய ஒழுங்கான வேலையை செஞ்சோம்னா நம்ம அழகிய சிலையாக மாறுவோமா, மாற மாட்டோமா? அழகிய சிலையாக மாற்ற வேண்டியது யார் வேலை? அவ்வளோதான். புறத்தில் என்ன செய்யணும்னு இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடுச்சா, புரியலையா? இருந்தாலும் இதில் இன்னும் கொஞ்சம் ஒரு டீட்டெயில் சொல்கிறேன். மனசில் நெகட்டிவ்க்கு இதுக்கு மேலே என்ன இல்லைங்கிற அளவுக்கு என்ன, வெளியில் எப்படி ரிலாக்ஸாக வேலையை பார்க்குறது, இப்படி ஒரு பிரச்சனை இருக்கா இல்லையா? இருக்குல்ல? சரி, இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு ஒரு ஒரு லைவ் எக்ஸாம்பிளே பார்த்துடலாம், அப்போ தான் நல்லா புரிஞ்சிக்க முடியும். நான் வந்து என்னையே நான் எப்படி புரிஞ்சிக்கிட்டேன், எப்படி வெளியே வந்தேங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். எனக்கு ஒரு இருபது வயசில் கார் ஓட்டணும்னு கொஞ்சம் ரொம்ப ஆர்வம் இருந்தது. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா பயமும் நிறையா இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் போக கார் ஆக்சிடெண்ட் ஆகிடும், அங்கே டாக்டர் இருக்க மாட்டாங்க, நர்ஸு இருக்க மாட்டாங்க, ப்ளட்டு கிடைக்காது, ஆஸ்பத்திரி இருக்காது, ஆம்புலன்ஸ் கிடைக்காது, அப்படின்னு சொல்லி மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஆனால் ரியாலிட்டிக்குள்ள காரில் இன்னும் சாவி கூட போட்டு கார் போட்டு ஸ்டார்ட்டே பண்ணல, கீ கூட போடல, மைண்ட் எங்கே போயிடுச்சு? எங்கே போயிடுச்சு? சமாதிக்கே போயிடுச்சு. சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இதுதான் என்னுடைய ஒரிஜினல் நிலைப்பாடு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பதினெட்டு வருஷமாக இப்படி. அதாவது என்னென்னா டிரைவ் அதையும் தாண்டி டிரைவ் பண்ணுவேன், ஒரு பயம் இல்லாமல் ஒரு ஒரு பெர்ஃபெக்டாக எனக்கு திருப்திகரமாக நான் ஓட்டினேன்னா ஓட்டலை அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிக்க முடியுதா? மீறி அப்பயும் கார் கற்றுக்கும் போதே நண்பர்கள் எல்லாத்தையும் உட்கார வச்சோம்னு வச்சுங்க, நம்மளே அப்படியே திக்கி திக்கி தான் ஓட்டுவோம். அவன் என்னம்மா யார் ஓட்டுறதும்பான், நீயா, ம் சரி போய் சேர்ந்தாப்புல தான் அப்படின்னு உடனே நம்ம இருக்கிற கொஞ்ச நஞ்ச எனர்ஜி அவன் என்ன பண்ணிவிடுவான். நானே வந்து கௌரவமாக சாவி கொடுத்துட்டு கடைசி சேரில் உள்ள பின்னாடி போய் உட்காந்துக்குவேன். இப்படி தான் இருந்தேன். கிட்டத்தட்ட இப்படியே போயிட்டே இருந்துச்சு. இதுக்கும் வந்து மனசுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா பயிற்சிகளையும் செஞ்சு பார்த்துட்டேன். தவம் பண்ணி நான் எதையும் விமர்சனம் பண்ணல, எந்த பயிற்சியும் குறைவாக சொல்லலை, மட்டமாக சொல்லலை, எல்லாமே உதவி செய்யக்கூடியவைகள் தான். மனசை சரி பண்ணுறதுக்கு எந்த பயிற்சியும் உதவாதுங்கிறது தான் உண்மைன்னு கண்டுபிடிக்கிறது தான் எதையும் சொல்கிறேன். புரியுதுங்களா? தியானம் பண்ணியாச்சு, எல்லா தியானமும் பண்ணி மனசுக்குன்னு கொடுக்கப்பட்ட எல்லா பயிற்சி வகைகளையும் ட்ரை பண்ணியாச்சு, ஆட்டோ சஜஷன் பண்ணியாச்சு, பாசிட்டிவாக எண்ணத்தை விதைச்சி பார்த்தாச்சு, ஆள் மனசில் போய் உக்காந்து சொல்லி பார்த்தாச்சு. எல்லாம் சொல்லும் போதெல்லாம் சூப்பராக இருக்குது. சொல்கிறது மனசுக்குள்ளே நான் நல்லபடியாக கார் ஓட்டுவேன், நல்லபடியாக கார் அப்படியே கேட்கும் போதெல்லாம் ஆனந்தமாக இருக்கும். சாவி எடுத்தோடனே டாக்டரு, நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு, ப்ளட்டு கிடைக்காது, அது பாட்டுக்கு அங்கே போய் நிற்கும். எதுவுமே ஏதாவது இவ்வளோ நேரம் பத்து நிமிஷம் சொன்னியேடா, அதெல்லாம் இல்லை, இந்தாண்ட அது பாட்டுக்கு எண்டில் போய் நிற்கிது. அப்போது பாசிட்டிவ் எண்ணத்தை விதைச்சி பார்த்தாச்சு, கடவுள்கிட்ட முறையிட்டு பார்த்தாச்சு, தியான பயிற்சி செஞ்சு பார்த்தாச்சு, மனப்பயிற்சி செஞ்சு பார்த்தாச்சு, எல்லா பயிற்சியும் செஞ்சாலும் எந்த பயிற்சியிலையும் ஒரு ரிசல்ட்டும் வரல. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, நான் ரியலாக பேசுகிறேன், வரலங்கிறது தான் உண்மை. அப்புறம் வந்து அப்புறம்லாம் ஐயா கூட கொஞ்சம் பழக்கம் ஏற்பட்டுருச்சு. அப்போ வந்து ஐயாட்ட கேட்டேன், ஐயா ஒரு கார் ஓட்டலான்னு நினைக்கிறது தப்பா ஐயா? என்னையா கார் ஓட்டலான்னு தான் ஐயா நினைக்கிறேன். அப்படியா? அவர் வந்து ரொம்ப ஐயா வந்து ரொம்ப சைலண்ட்டுனா சைலண்ட்டு. நான் வந்து இப்போ சொன்னது உங்கள்கிட்ட ஷார்ட்டாக சொல்லிட்டேன். அப்போ நான் வந்து அப்படி ஸ்க்ரீன் ப்ளே மாதிரி அப்படியே பெருசாக சொல்லி அதை பண்ணேன் இதை பண்ணேன். அவர் அப்படியே இப்படியே வச்சுட்டு இப்படியே கேட்டுகிட்டு இருந்தார். கேட்டுட்டு நான் வந்து ஒரு மணி நேரம் பேசுகிறேன், இந்த நிகழ்வை பற்றி டீட்டெயிலாக அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அவர் கேட்டு என்னன்னாரு, இதில் எது எதெல்லாம் தானாக வருது அப்படின்னாரு.
கேட்டிங்கல்ல, இதில் எது எதெல்லாம் தானாக வருது சொல்லுங்க.
நர்ஸு, டாக்டரு,
இல்லை, இப்போ நான் புரிஞ்சுக்கிறது தானே பேசுகிறோம். இப்போ நான் சொல்கிறது நான் இப்போ நான் சொல்கிறது பிரச்சனை, நீங்கள் கிராஸ் பண்ணிக்கிட்டீங்களாங்கிறது கேட்குறது தான் கேட்குறேன். இப்போ எது தானாக வருது இதில்?
பயம் பயம் சம்மந்தப்பட்ட
டாக்டரு, நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு, பிளட்டு கிடைக்காது, சமாதி வரலும் போகிறதெல்லாம் தானாக வருது. ரைட்டா? நாம்பளாக செய்ய வேண்டியது என்ன? காரை ஸ்டார்ட் பண்ணணும், பிரேக் அழுத்தணும், கிளச்சு அழுத்தணும், ஃப்ரண்ட் மிரர் பார்க்கணும், பேக் மிரர் பார்க்கணும், கீரை ஷிஃப்ட் பண்ணணும், ஏர் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும், எந்த ரூட்டில் போகணும்னு பார்க்கணும், கூகுள் மேப் இல்லைனா கூகுள் மேப் வச்சுக்கணும், எந்த ஊருக்கு போகணும், எந்த பக்கம் போனால் பக்கம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது தானே தேவையான ஒன்று. அதுதானே செய்ய வேண்டிய வேலையாக. நம்ம ஃபோக்கஸை car, accelerator, brake, clutch, front mirror, back mirror, route map இதிலெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணுமா? அதை விட்டுட்டு டாக்டரு, நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு, ப்ளட்டு கிடைக்காது, போய் சேர்றது, இதில் கவனம் செலுத்தணுமா?
ஃபோக்கஸ் வெளியில தான் இருக்கு. வெளியில தான் இருக்கு.
வார்த்தை ஏ தூங்கி இன்னும் தூக்கம் தெளிஞ்ச பாடு இல்லையாட்டிருக்கேன்.
இல்ல, கார்ல தான், கார் ஓட்டுறதா செலுத்த வேண்டியதா இருக்கு.
கார் ஓட்டுதல் என்ற ஃபிசிக்கல் செயலில் கவனம் செலுத்த வேண்டும். மனோரீதியாக சொல்லி கொண்டிருக்கிற டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸன் என்று சொல்லி கொடுத்துருக்கிறதுல கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. சூப்பர். இவ்வளோ நாளாக நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்? எதுக்கு கவனத்தை, நம்மளுடைய எனர்ஜியெலாம் எதுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்?
மனசுக்கு கொண்டு போயிட்டு
டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸுக்கே கொடுத்ததுனால என்னால் என்ன பண்ண முடியல, சரியா டிரைவிங் பண்ணாலும் ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைடான டிரைவ் இல்லை.
பதட்டம்.
ஒரு ஏதோ ஒரு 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 அளவுக்கு ஓட்டுறமோ தவிர ஒரு கான்ஃபிடண்ட்டாக ஒரு கிரிப்பாக ஓட்டுற ஒரு தன்மை இல்லை. புரிஞ்சிக்க முடியுதுங்களா? அப்போ வந்து இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன் என்னென்னு ஐயா சொல்லிட்டாரு. எது தானாக வருதுன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, எது நான் செய்ய வேண்டியதும் புரிஞ்சுக்கிட்டீங்க. அறிவை வச்சு ஒரு விஷயத்துக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண தேவையில்ல, ஒரு விஷயத்தை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணுங்கிறத உங்களுக்கு சொல்லிட்டாங்க. இது புரிஞ்சு போச்சு தானே? ரைட்டு. இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நான் போய் சாவி போடுறேன். சரவணா, நீ நன்றாக பகவத் ஐயாமிடமே மனதின் இயக்கத்தை புரிந்து கொண்டாய். இனிமேல் உனக்கு இந்த மாதிரி எல்லாம் டாக்டர், நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் என காட்ட மாட்டேன் அப்படின்னு என் மனசு சொல்லுமா?
சொல்லாது. மறுபடியும் அதே.
நீ ஐயாட்ட படித்தாலும் சரி, நீ யார்கிட்ட படித்தாலும் சரி, அது சாவின்னு தொட்டால் என்ன பண்ணும்? சேம் டாக்டரு, நர்ஸு, ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸு, ப்ளட்டு கிடைக்காத தான் போய் நிற்கிது. ரைட்டா? நான் இவ்வளோ காலம் என்ன பண்ணேன், அதுக்கு என்னுடைய ஃபோக்கஸை என்னுடைய ஃபோக்கஸை இங்கேயே இப்படி வருதே, இப்படி வருதே, இப்படி வரலாமா, இப்படி வரலாமா, இப்படி வரக்கூடாது இல்லை, இதனால தான் என்னால் சரியாக ஓட்ட முடியல, சரியாக ஓட்ட முடியலன்னு என்னை கவனத்தெல்லாம் எங்கேயே செலுத்திக்கிட்டே கிடந்தேன் மனசுக்குள்ளேயே. இப்போ என்ன பண்ணிட்டேன், நீ எக்கடை கெட்டு போய் தொலை, ஒன்று ஒன்றும் பண்ண முடியாது.
ரைட்டா? இங்கே விட்டாச்சு. ஃபோக்கஸை, கவனத்தை இப்போ என்ன பண்ணிட்டோம்? Steering, gear, mirror, back mirror, clutch, brake, இதெல்லாம் என்னென்னவோ. அப்போ என்னுடைய ஃபோக்கஸை இங்கே இருந்ததை விட்டு செய்ய வேண்டிய ஃபிசிக்கலான எந்த வேலை செய்யணுமோ அது மேலே என்ன பண்ணிட்டேன்? இப்படி இல்லை, இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்த ஃபோக்கஸை என்ன பண்ணிட்டேன்?
அப்படி வெளியில பாரு.
புரியுதுங்களா? நம்ம அதாவது மனசு மேலே குவிஞ்ச கவனத்தை அறிவு மேலே வச்சு செயல் மேலே ஃபோக்கஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா புரிஞ்சிக்க முடியுதா? அப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பையும் இந்த டாக்டர், நர்ஸ், ஆஸ்பத்திரி, ஆம்புலன்ஸ் வந்துச்சு. ஆனால் அதுக்கு நம்ம என்ன பண்ணல, நானாக கொடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன ஆயிடுச்சு? குறைஞ்சிடுச்சு.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.